Vastushastra என்கிற இந்த நிகழ்ச்சியின் இந்த பகுதியில் நாம் சமையலறை அமைப்பை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். பொதுவாக கிழக்கு திசையை நோக்கிய சமையலறையை பலர் விரும்புவார்கள். காரணம், சூரியனின் ஆதிக்கத்தை, சூரியனுடைய சிறப்பை தருகின்ற சமையலறையாக கிழக்கு திசையில் இருக்கின்ற சமையலறை இருக்கும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. ஆனாலும் கூட நமது வாஸ்து சாஸ்திரத்தில் அந்த கிழக்கு திசையிலேயே எந்தெந்த மூலையில் எந்தெந்த பகுதியில் சமையலறை இருந்தால் சிறப்பு என்பதை பற்றி தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக கிழக்கு திசையின் மூன்று நிலைகளில் சமையலறை அமைப்பை சிலர் அமைப்பார்கள். முதலாவது வடகிழக்கில் அமைப்பார்கள், இல்லையென்றால் கிழக்கு மத்தியில் அமைப்பார்கள், அப்படியும் இல்லை என்றால் தென்கிழக்கில் அமைப்பார்கள். ஆனால் இந்த மூன்று திசைகளில் எது சிறப்பானது, எது எந்த பகுதியில் சமையலறை வைக்கக்கூடாது என்று வாஸ்து சாஸ்திரம் சொல்கிறது என்றால், அதாவது ஈசானிய மூலை என்று சொல்லக்கூடிய வடகிழக்கு பகுதியில் சமையலறை இருக்கக்கூடாது. காரணம், அந்த ஈசானிய மூலை சமையலறை வைத்தால் பொன்னும் கரியாகும், அதாவது பொருளாதார முன்னேற்றத்தை தராது, வம்ச வளர்ச்சியை ஏற்படுத்தாது, ஆண்களுக்கு மிக தாழ்வான நிலையை உயர்ந்த அந்தஸ்தை தராமல் அந்த வடகிழக்கு சமையலறை செய்துவிடும். அதனால் கிழக்கு திசையின் வடகிழக்கு சமையலறையை நாம் தவிர்ப்பது நல்லது. அதற்கு அடுத்ததாக கிழக்கு மையத்தில் சமையலறை வைக்கும்பொழுது பலன்கள் மிக குறைவாக இருக்கும், பெரிய முன்னேற்றமும் இருக்காது, அதே சமயம் தாழ்வு என்றும் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு சராசரியான வாழ்க்கையாக பெரிய முன்னேற்றத்தை எதிர்பார்க்க முடியாத அளவு அந்த கிழக்கு திசையின் மையத்தில் சமையலறை இருந்தால் அமைந்துவிடும். இதற்கு அடுத்ததாக மிக சிறப்பான அமைப்பு சமையலறைக்கு எது என்று கேட்டால், கிழக்கு திசையின் தென்கிழக்கு பகுதி, அதாவது வாஸ்து சாஸ்திரத்தில் இதை அக்னி மூலை என்று சொல்வார்கள். அந்த அக்னி மூலையில் சமையலறை இருந்தால் மிக உயர்வான ஒரு வாழ்க்கை நிலையை, ஒரு நிம்மதியான வாழ்க்கை நிலையை, உடல்நிலையில் பிரச்சனை இல்லாத ஒரு சிறப்பாக அது இருக்கின்றது. காரணம், வாஸ்து சாஸ்திரமே இதை அக்னி மூலை என்று சொல்லிவிட்டது. அக்னி இருக்க வேண்டிய இடமாக இந்த தென்கிழக்கு மூலை நமக்கு அமைகிறது. இந்த பகுதியில் நாம் சமையலறை அமைத்தோம் என்று சொன்னால் வீட்டில் எந்த ஒரு பெரிய தோஷம் இருந்தாலும் அதனை ஓரளவாவது கட்டுப்படுத்துகின்ற ஒரு பரிகாரமாக அந்த தென்கிழக்கு சமையலறை நமக்கு அமைகிறது. நாம் கிழக்கு திசையில் சமையலறை தேர்ந்தெடுக்கும் பொழுது எந்த காரணம் கொண்டும் வடகிழக்கை நாம் தவிர்க்க வேண்டும். அதாவது வடகிழக்கு என்று சொல்லக்கூடிய ஈசானிய மூலை சமையலறையை தவிர்க்க வேண்டும். கிழக்கு மையத்தில் சமையலறை இருந்தால் அதாவது பெரிய முன்னேற்றம் இருக்காது என்று ஏற்கனவே சொன்னேன். அதனால் அதையும் தவிர்த்து மிக சிறப்பான சமையலறையாக இருக்கக்கூடிய தென்கிழக்கு சமையலறை, அதாவது அக்னி மூலை சமையலறையை நாம் தேர்வு செய்ய வேண்டும். சரி, இப்பொழுது வடகிழக்கு மூலையில் சமையலறை இருந்தால் என்ன விதமான பலன்கள் ஏற்படும் என்று நாம் தெரிந்து கொள்ளலாம்.
பொதுவாக வடகிழக்கு என்பது ஈசானிய மூலை. இது தண்ணீர் இருக்க வேண்டிய பகுதி. பாரமான எந்த ஒரு பொருட்களும் எந்த ஒரு கட்டிட அமைப்பும் இந்த வடகிழக்கு மூலையில் இருக்கக்கூடாது. குறிப்பாக இந்த பகுதியில் ஜன்னல்கள் அதிகமாக இருந்தால் மிக சிறப்பு. ஆனால் அதுவே இந்த வடகிழக்கு மூலையில் நாம் சமையலறை அமைத்து விட்டால் ஒரு உஷ்ணமான நிலையை அந்த வடகிழக்கு பகுதி ஏற்படுத்திவிடும். ஈசானிய மூலையின் ஒரு சிறப்பை நாம் இழந்து விடுவோம். இதனால் நமக்கு மிகப்பெரிய பொருளாதார சிக்கல் ஏற்படுகின்றது. உடல்நிலையிலும் படிப்படியான ஒரு ஆரோக்கிய குறைவை இந்த வடகிழக்கு மூலை சமையலறை நமக்கு தந்துவிடும். அதிலும் நாம் பார்க்க வேண்டுமென்றால் ஆண் குழந்தைகளுக்கு இந்த வடகிழக்கு மூலை சமையலறை இருப்பது மிக ஒரு முன்னேற்ற குறைவை தருகின்றது. ஆகவே நேயர்களே, வடகிழக்கு மூலையில் சமையலறை இருப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அப்படியே வடகிழக்கு மூலையில் சமையலறை இருந்துவிட்டால் என்ன செய்வது என்று பார்த்தால், அந்த வடகிழக்கு மூலையின் அந்த சமையலறை இருக்கின்றது அல்லவா, அந்த சமையலறையின் வடகிழக்கு மூலையில் ஷிங்க் என்று சொல்லக்கூடிய அந்த தண்ணீர் நாம் பாத்திரம் கழுவுகின்றோமே, அந்த ஷிங்கை நாம் அமைத்து விட்டால் அந்த வடகிழக்கு மூலை சமையலறைக்கு ஏற்படுகின்ற மிகப்பெரிய தோஷம் ஓரளவாவது கட்டுப்படும். அதாவது ஓரளவு தான், ஆனால் முழுமையான ஒரு பரிகாரமாக அது இருக்காது. காரணம், அதோடைய தன்மையை அது காட்டத்தான் செய்யும். அதனால் முடிந்த அளவு ஈசானிய மூலை என்று சொல்லக்கூடிய வடகிழக்கு மூலை சமையலறையை நாம் தவிர்க்க வேண்டும். அதே போல் கிழக்கு திசையின் மையத்தில் சமையலறை இருப்பதும் நாம் தவிர்க்க வேண்டும். அநேகமாக அப்படி கிழக்கு திசையின் மையத்தில் சமையலறை இருக்காது. அப்படி இருந்தாலும் கூட இந்த வடகிழக்கு மூலையில் ஷிங்க் அமைத்தால் ஓரளவாவது அந்த கிழக்கு மையத்தில் இருக்கக்கூடிய சமையலறையின் தீய ஆற்றல், தீய ஒரு தாக்கம் குறைவாக நமக்கு கிடைக்கும். ஆனால் தென்கிழக்கு பகுதியில், அதாவது அக்னி மூலையில் என்று சொல்லக்கூடிய தென்கிழக்கு பகுதியில் சமையலறை இருந்துவிட்டால் எந்த பரிகாரமும் தேவையில்லை, மிக சிறப்பாக அது அமைந்து விடுகிறது. ஆனாலும் கூட இதில் கூட ஒரு விஷயம் பார்க்க வேண்டும். தென்கிழக்கில் என்று சொல்லக்கூடிய அக்னி மூலையில் நாம் சமையலறை அமைந்து விட்டாலும் அந்த தென்கிழக்கு சமையலறையின் அக்னி மூலை சமையலறையின் முழு பலனை நாம் பெற வேண்டும் என்றால் அந்த அக்னி மூலை சமையலறைக்கு வடகிழக்கில் இந்த பாத்திரம் கழுவுகின்ற இந்த ஷிங்கை அமைக்க வேண்டும் என்பதை கவனத்தில் வைத்திருக்க வேண்டும். பொதுவாக ஒரு வீட்டுக்கு முதன்மையாக சமையலறையாக இருப்பது தென்கிழக்கு என்று சொல்லக்கூடிய அக்னி மூலை சமையலறை என்பதை நாம் எப்போதும் நினைவில் வைத்திருக்க வேண்டும். அக்னி மூலை என்று சொல்லக்கூடிய தென்கிழக்கு பகுதியில் சமையலறை இருந்தால் மிக சிறப்பாக இருக்கும் என்று நாம் தெரிந்து கொண்டோம். அப்படி தென்கிழக்கு பகுதியில் சமையலறை அமையாவிட்டால் வேறு எங்கு சமையலறை அமைப்பது என்று கேட்டால் வாயு மூலை என்று சொல்லக்கூடிய வடமேற்கு பகுதியில் சமையலறை அமைக்கலாம்.
இந்த ரெண்டு பகுதியை தவிர வேறு எந்த பகுதியிலும் சமையலறை இருப்பது சிறப்பாக இருக்காது. அதுபோல இந்த அக்னி மூலை என்று சொல்லக்கூடிய தென்கிழக்கு பகுதி, வாயு மூலை என்று சொல்லக்கூடிய வடமேற்கு பகுதி, இந்த இரண்டில் எது சிறப்பானது என்று பார்த்தால் முதலில் இருப்பது அக்னி மூலை. காரணம், அதை அக்னி மூலை என்று வாஸ்து சாஸ்திரமே தெளிவாக குறிப்பிட்டு விட்டது. அதனால் இந்த இரண்டு பகுதியில் வாயு மூலை, அக்னி மூலை, இந்த இரண்டில் எது சிறப்பு என்று பார்த்தால் அக்னி மூலை தான் மிக சிறப்பாக இருக்கிறது, அதாவது முதல் தரமாக இருக்கின்றது. அப்படி அக்னி மூலையில் சமையலறை கிடைக்காத பொழுதுதான் நாம் வாயு மூலையில் சமையலறையை தேர்வு செய்ய வேண்டும். இந்த அக்னி மூலை சமையலறைக்கும் வாயு மூலை என்று சொல்லக்கூடிய வடமேற்கு சமையலறைக்கும் வித்தியாசங்கள் இருக்கின்றது, அதாவது பலன்களில் வித்தியாசம் இருக்கின்றது. அக்னி மூலை சமையலறை ஒரு அமைதியான வாழ்க்கையை, பொருளாதார தடை இல்லாத ஒரு மிக சிறப்பான வாழ்க்கையை நமக்கு அமைக்கிறது. ஆனால் வடமேற்கு என்று சொல்லக்கூடிய வாயு மூலை என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியில் சமையலறை அமைத்தால் நமக்கு பொருளாதார மேன்மை மிக சிறப்பாக இருக்கும். அதாவது சொந்த வீடு கட்டுகின்ற அளவுக்கு வாடகை வீட்டில் குடி போனவர்கள் கூட அடுத்ததாக சொந்த வீடு வாங்குகின்ற யோகத்தை வாயு மூலையில் அமைகிற சமையலறை நமக்கு தருகிறது. ஆனால் அதே போல ஒரு சின்ன விஷயம் இந்த வாயு மூலை சமையலறையில் ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அதாவது மருத்துவ செலவு. திடீர் மருத்துவ செலவை இந்த வாயு மூலையில் இருக்கின்ற இந்த சமையலறை தருகிறது. அதனால் அக்னி மூலை, வாயு மூலை இந்த ரெண்டு பகுதியில் சமையலறை அமைப்பதற்கு இடம் ஏதுவாக இருந்தால் நாம் முதலில் அக்னி மூலையை தேர்வு செய்வது நல்லது. அப்படி கிடைக்காத பொழுது வேண்டுமானால் நாம் வாயு மூலையை தேர்வு செய்யலாம். அதே போல் இந்த வாயு மூலை பொருளாதார மேன்மையை மிக சிறப்பாக தருகிறது. பண வளர்ச்சி, வேலைவாய்ப்பு, மிக உயர்ந்த தன விஷயங்கள், அதாவது பண விஷயத்தில் மிக உயர்ந்த ஒரு அதிர்ஷ்டத்தை தருகின்றது. அதுபோல் உடல்நிலை பிரச்சனையில்தான் அது சிறு குறையாக இருக்கின்றது இந்த வாயு மூலை சமையலறை. மற்றபடி கிழக்கு அதாவது தென்கிழக்கில் சமையலறை கிடைக்காத பொழுது நாம் வாயு மூலையில் தாராளமாக சமையலறையை தேர்வு செய்யலாம். நான் முன்பே சொன்னது போல வடகிழக்கு மூலை, அதாவது ஈசானிய மூலையில் சமையலறை தேர்வு செய்யக்கூடாது, அமைக்கக்கூடாது. இதற்கு அடுத்ததாக மிகப்பெரிய வாஸ்து தோஷத்தை தருகின்ற சமையலறையாக தென்மேற்கு என்று சொல்லக்கூடிய நிருதி மூலையில் நாம் சமையலறை அமைத்தால் வடகிழக்கு ஈசானிய மூலைக்கு எந்த அளவுக்கு தோஷமான ஒரு பலன் ஏற்படுகின்றதோ அதைவிட ஒரு 10-20 மடங்கு அதிகமாகவே இந்த நிருதி மூலை என்று சொல்லக்கூடிய தென்மேற்கில் சமையலறை அமைந்துவிட்டால் நமக்கு ஒரு தோஷத்தை ஏற்படுத்துகிறது.
ஆகவே நேயர்களே, வடகிழக்கு மூலை சமையலறை அமைப்பதையும் தென்மேற்கு என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் நிருதி மூலையில் நாம் சமையலறை அமைப்பதையும் நிச்சயமாக தவிர்த்தால் உயர்வான வாழ்வை இனிதே பெறுவோம். இப்பொழுதெல்லாம் பலருக்கு வாஸ்து சாஸ்திரத்தின் அடிப்படை விஷயங்கள் நிறைய தெரிஞ்சிருக்கின்றது. அதனால் அடுக்குமாடி குடியிருப்பில் வீடு வாங்குபவர்களே அந்த ப்ரொமோட்டர்ஸ் என்று பில்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த கட்டிட உரிமையாளர்களிடம் சொல்லிவிடுகிறார்கள், ஈசானிய மூலையில் சமையலறை இருக்கக்கூடாது என்று. அதே போல் தென்மேற்கிலும் சமையலறை இருக்கக்கூடாது என்று அவர்களே சொல்லிவிடுகிறார்கள். அதனால் பெரும்பாலான இன்றைய அடுக்குமாடி குடியிருப்புகளில் ஈசானிய மூலையிலோ அல்லது தென்மேற்கு மூலையிலோ புதிதாக கட்டுபவர்கள் யாரும் சமையலறை அமைப்பதில்லை. அநேகமாக எல்லோருமே அக்னி மூலையிலும் வாயு மூலையிலும் தான் சமையலறை அமைத்து விடுகிறார்கள். உணவு தயாரிக்கின்ற இடமே உயர்வு தருகின்ற இடமாக இருப்பதால் அக்னி மூலை என்று சொல்லக்கூடிய தென்கிழக்கில் சமையலறை அமைத்தும் அல்லது வாயு மூலை என்று சொல்லக்கூடிய வடமேற்கில் சமையலறை அமைத்தும் வளமான வாழ்வை பெறுவோம். அனைவருக்கும் நன்றி.